நம்ம ஒவ்வொரு செல்லையும் ஒரு சின்ன பரபரப்பான நகரமா கற்பனை பண்ணி பார்ப்போம். ஒரே சத்தமா ஆயிரக்கணக்கான விஷயங்கள் ஒரே நேரத்துல நடந்துட்டே இருக்கும். சரி, அப்போ இந்த நகரம் எப்படி தான் இயங்குது? வேலை செய்யறதுக்கு பிளான் எல்லாம் எங்கிருந்து வருது? அதுக்கு தேவையான எனர்ஜி, அதாவது சக்தி எங்கிருந்து கிடைக்குது? இந்த கேள்விகளுக்கு தான் நாம இன்னைக்கு பதில் தேட போறோம். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னா நாம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். ஒன்னு தகவல், அதாவது இந்த நகரத்தை எப்படி நடத்தணும்னு சொல்ற ஒரு ப்ளூ பிரிண்ட். இன்னொன்னு ஆற்றல், அதாவது அந்த ப்ளூ பிரிண்ட்ல இருக்கிற வேலையை செய்ய தேவையான எனர்ஜி. சரி வாங்க, முதல்ல அந்த ப்ளூ பிரிண்ட்டை பத்தி பார்ப்போம். அந்த செல்லோட ஆர்கிடெக்டோட ரகசிய பெட்டகத்துக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு பேரு தான் டிஆர்எக்சி, ரிபோ நியூக்ளிக் அமிலம். ஆமா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஎன்ஏ. இதுதான் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு புரோட்டீனையும் எப்படி உருவாக்கணும்னு சொல்ற மாஸ்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ரொம்ப பாதுகாப்பா செல்லோட கண்ட்ரோல் ரூமான நியூக்ளியஸ்குள்ள வச்சிருக்காங்க. டிஎன்ஏவோட அந்த அமைப்பு அதுவே ஒரு அழகு. ஒரு சுத்து மாடிப்படிய மாதிரி நினைச்சு பாருங்க. அதோட ரெண்டு கைப்பிடியும் சர்க்கரையும் பாஸ்பேட்டும் சேர்ந்து செஞ்சது. நடுவுல இருக்கிற படிக்கட்டு தான் நைட்ரஜன் காரங்கள். ஆனா இங்க ஒரு கடுமையான விதி இருக்கு. ஏ எப்போதுமே டி கூட தான் ஜோடி சேரும், ஜி எப்போதுமே சி கூட தான் ஜோடி சேரும். இந்த விதி எப்போதுமே மாறாது, எந்த விதி விலக்கும் கிடையாது. ஆனா இங்க ஒரு பெரிய சிக்கல் வருது. இந்த மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட் நியூக்ளியஸ்ங்கிற ஒரு சேஃப்குள்ள பூட்டி வச்சிருக்கு. அப்போ வெளியே இருக்கிற தொழிற்சாலையில, அதாவது சைட்டோபிளாசம்ல வேலை செய்யற ஆட்களுக்கு அறிவுறுத்தல்கள் எப்படி போய் சேரும்? யோசிச்சு பாத்தீங்களா? இங்க தான் நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்கறாரு. அவங்க பேர் RNA. ஆமா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு RNA தான். அதுதான் அந்த சேஃப்குள்ள போய் ப்ளூ பிரிண்டோட ஒரு போட்டோ காப்பி எடுத்துட்டு வேலை நடக்கிற இடத்துக்கு கொண்டு வரும். சரி, இப்போ டிஎன்ஏக்கும் ஆர்என்ஏக்கும் என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். டிஎன்ஏங்கிறது ஒரு இரட்டை இழை, அதுதான் மூல வரைபடம். ஆனா ஆர்என்ஏங்கிறது ஒரு ஒற்றை இழை, ஒரு தற்காலிக நகல் மாதிரி. இன்னொன்னு, டிஎன்ஏல தைமீன்னு ஒன்னு இருக்கும், ஆனா ஆர்என்ஏல அதுக்கு பதிலா யுராசில்னு ஒன்னு இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம்.
பார்க்க போனா ஆர்என்ஏங்கிறது ஒரே ஆள் கிடையாது, அது ஒரு டீம். மெசஞ்சர் ஆர்என்ஏ பேர்ல இருக்கிற மாதிரியே எம்ஆர்என்ஏ, அதுதான் அறிவுறுத்தல்களை நகலெடுக்கும். ரிபோசோமல் ஆர்என்ஏ, அதாவது ஆர்ஆர்என்ஏ, புரோட்டீன் செய்யற தொழிற்சாலையான ரிபோசோமையே கட்டி கொடுக்கும். டிரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏ டிஆர்என்ஏ தேவையான கட்டுமான பொருட்களை, அதாவது அமினோ அமிலங்களை சரியா கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல டீம் ஒர்க் இல்லையா?
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ப்ளூ பிரிண்ட் இருக்கு, அதை நகல் எடுத்து கொண்டு வர தூதுவரும் இருக்காரு. அடுத்து என்ன, அந்த அறிவுறுத்தல்களை வச்சு எப்படி ஒரு பொருளை உருவாக்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உயிரியல்ல இதுக்கு பேரு சென்ட்ரல் டாக்மா. ரொம்ப சுலபமா சொல்லணும்னா, முதல் படி, நியூக்ளியஸ்குள்ள டிஎன்ஏல இருந்து ஒரு எம்ஆர்என்ஏ நகல் உருவாகுது. ரெண்டாவது படி, அந்த எம்ஆர்என்ஏ வெளியே வந்து ரிபோசோம்ங்கிற தொழிற்சாலைக்கு போகுது. அங்க அந்த தொழிற்சாலை அந்த எம்ஆர்என்ஏ குறியீட்டை படிக்கும். அதை பார்த்து டிஆர்என்ஏ சரியான அமினோ அமிலங்களை ஒன்னு ஒன்னா கொண்டு வந்து கொடுக்கும். அப்புறம் என்ன, அந்த அமினோ அமிலங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சங்கிலியா மாறி நமக்கு தேவைப்பட்ட புரோட்டீன் தயார். ஒரு சரியான அசெம்பிளி லைன் மாதிரி தான்.
ஆனா ஒரு நிமிஷம், இங்க யோசிச்சு பாருங்க. நகல் எடுக்கிறதுக்கு, பயணம் செய்யறதுக்கு, அந்த தொழிற்சாலையை இயக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே எனர்ஜி தேவைப்படுமே. அந்த சக்தி எங்கிருந்து வருது? இப்பதான் நம்ம கதையோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். அந்த நகரத்துக்கு மின்சாரம் கொடுக்கறது யாரு? அந்த சக்தி மூலக்கூறோட பேரு தான் அடினோசின் ட்ரைபாஸ்பேட், சுருக்கமா ATP. நம்ம பணம் இல்லாம ஒன்னும் செய்ய முடியாதோ, அதே மாதிரி ஒரு செல்லால ATP இல்லாம ஒரு சின்ன வேலை கூட செய்ய முடியாது. இதுதான் அந்த செல்லோட ஆற்றல் நாணயம்.
ஒரு ATP எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதுல ஒரு காரம், ஒரு சர்க்கரை மற்றும் இங்கதான் விஷயமே இருக்கு, 3 பாஸ்பேட் குழுக்கள் சங்கிலி மாதிரி இருக்கும். அந்த மூணாவது பாஸ்பேட்டை ஒரு நல்ல இறுக்கி வச்ச ஸ்ப்ரிங் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதை விடும்போது சக்தி வெளியே வரும்.
ஆமா, அந்த 3 அதுதான் இங்க மந்திர எண்ணு. ஏன்னா அந்த மூணாவது பாஸ்பேட் பிணைப்புல தான் அந்த ஆற்றலோட முழு சக்தியும் பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. எப்பெல்லாம் செல்லுக்கு சக்தி தேவைப்படுதோ அப்போ அந்த மூணாவது பாஸ்பேட் பிணைப்பை டொக்குன்னு உடைக்கும். ATPல இருந்து ADP ஆகும். அப்போ ஒரு பெரிய ஆற்றல் வெடிப்பு வெளியே வரும். அந்த ஆற்றல் தான் செல்லோட எல்லா வேலையும் செய்யுது. இந்த முழு செயல்முறையையும் ஒரு மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. DNA அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற நிரந்தரமான ப்ளூ பிரிண்ட். RNA அந்த ப்ளூ பிரிண்ட் எடுத்துட்டு போற ப்ராஜெக்ட் மேனேஜர். ஆனா ATP அந்த ப்ராஜெக்டுக்கு தேவையான மின்சாரம். பாத்தீங்களா? ப்ளூ பிரிண்ட், மேனேஜர் மற்றும் சக்தி, செம்ம கூட்டணி இல்ல? சோ கடைசியா ஒரு கேள்வி. நம்ம செல்லுக்குள்ள இவ்ளோ கச்சிதமா ஒரு தகவல் அமைப்பும் அதை இயக்க ஒரு ரீசார்ஜ் செய்யக்கூடிய ஆற்றல் கட்டமும் இருக்கும்போது நினைச்சு பாருங்க, அந்த செல்லால என்னவெல்லாம் உருவாக்க முடியும்? அதுக்கு ஒரு எல்லையே இருக்கா என்ன?